எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்க போஸ் சென்னை மாநகர காவல்துறை மூலமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன் நீங்க இப்ப பாக்குறது சிங்கார சென்னையோட எழில்மிகு தோற்றங்கள் நம்ம சென்னை கடந்து வந்த பாதை பல வரலாறுகளை கொண்டது சென்னையோட வளர்ச்சிக்கு நம்ம முன்னோர்கள் செஞ்ச உழைப்பு தியாகம் இதெல்லாம் அளவிட முடியாது சென்னையை தேடி வந்த நல்ல உள்ளங்களை ஆயுள்ளத்தோட தாங்கி பிடிச்சது இந்த சென்னை தான் அதே நேரத்தில் சில சமூக விரோதிகளும் குறாரமா இதே இதேchainId ஏதே எப்படி இருந்தாலும் தனிமனிதனோட உரிமையை காப்பாத்த அவனோட சொத்தை காப்பாத்த மானார காவலோட பங்கு மிக மிக Adilamana இப்போ சில காட்சிகளை பார்க்க போறோம் பாய்மா அப்பா காலேஜ் பீஸ் கட்டணும் நாளைக்கு தான் லாஸ்ட் டேட் கட்டிலமா கண்டிப்பா கட்டிடலாம் இன்னைக்கு பேங்க்ல இருந்து பணத்தை டிரா பண்ணிடுவேன் நாளைக்கு கண்டிப்பா நீ காலேஜ் வாமா பாய்

நீங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது உங்களுடைய கவனம் எல்லாம் உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்கள் மீதோ இல்ல உங்க பணத்தின் மீதோ தான் இருக்கணும் வாங்க இன்னொரு காட்சியும் பார்க்கலாம் என்னமா எங்க போறீங்க பயப்படாதீங்க போறேன் சார் கோயிலுக்கு போறேன் சார்

மணி அடிக்கிறது சாமி கொடுக்குமா சிவ சிவா என்ன மனுச்சிருப்பா என்னால வர முடியல காட்டுமா மா பாயி வெச்சறேன் போய் எடுத்துங்கமா ரொம்ப தேங்க்ஸ் சார் பாத்து போங்கம்மா கலவரமா இருக்கு சரி சார் டூ கிரவுண்ட் என்ன ஜனம் நல்ல வேலை அந்த போலீஸ்கார் வந்தாரு இல்லன்னா அந்த கூட்டத்துல நகைய பறி கொடுத்தாலும் அய்யோ நான் என்ன பண்ணுவேன்

நம்ம கிட்ட தேவையில்லாத பொய்ய சொல்லி பயமுறுத்தி நம்மள வேற பக்கம் பார்க்க சொல்லி நம்ம நகையை திருவிடுவோம் இப்படி தான் இந்த அம்மா அவங்களோட நகையை பறி குடுத்திருக்காங்க இன்னொரு சம்பவமும் பார்ப்போம் சோ கியூல நின்னு பணம் எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் நான் வச்சுப்பேன் ச என்ன காக்கா எச்சம் படுகிங்க சார் நிச்சமா நிச்சயம்னா சார் ஐயோ சை

நம்ம மேல அக்கறை இருக்கும் அம்மா நடிச்சு நம்ம கவனம் செதறும் போது அவங்க திருடர்களே ஒருத்தர் நம்ம பணத்தை அடிச்சுட்டு போறதை பாத்தீங்களா இது கற்பனை சம்பவம் இல்லங்க இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு இதை நீங்க தவிர்க்கணும்னா கவனமா இருக்கணும் உங்க கார்ல ரத்தம் ஆமா சார் ரத்தமா இறங்கி பாருங்க சார் இல்ல சார் சொல்றீங்க

பிடி கண்ணு பிடி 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 இல்லடா பனையச்சே அய்யோ பிடி காணமே பிடி இல்லடா அதமலை சப்பரம போச்சான் ஹே ஹே அத போறானே அடியே போறானே ஹே நில்லுடா அங்க புரியுங்க புரியுங்க யாரா குடிங்களேranglerangle கட்டற காவிச்ச அந்த அதன பனம போச்சேன் முதல்ல இருக்க என்ன பந்து இருக்கு யோ நம்ம சந்தேகப்பட்டு நம்ம போலீஸ்ல கேஸ் குத்துறானால நான் என்ன பண்றது அய்யோ كده

உங்க அஜாக்கிரதையும் அறியாமையும் தான் காரணம் உங்ககிட்ட வெளியே இருந்த பொருளோ பணமோ இருந்துச்சுன்னா உங்க கவனம் எல்லாம் அது தான் இருக்கணும் இந்த படம் உங்களுக்கு ஒரு பாடமா அமையணும்னு சென்னை மாநகர காவல்துறை விரும்புது அது நிச்சயம் நிறைவேறும்னு நானும் நம்புறேன் நன்றி